பாருங்க சிக்கன் ரைஸ். ஏய், ரொம்ப ஓவராக பண்ணாத பாருங்க. யார் உட்காந்து பக்கத்தில் சாப்பிட்றாங்கன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட்ல சொல்லணும். ஓகே, அநேகமாக ஒரு பொண்ணு தான் உட்காந்து சாப்பிட்டோம். சிக்கன் ரைஸ் வாங்கி சாப்பிட்டு இருக்கோம். வந்த ஒரு கோவிலுக்கு வந்தோம். ஒரு கோயிலுக்கு வந்தோம். சாமி கும்பிட்டாச்சு. ஏன்னா பஸ்ஸில் இங்கேருந்து எத்தனை ஹவரு? 5 மணி நேரம். அதனால் வந்து சாப்பிட்டு போயிடலாம். வழியில் போகிற வழியில் என்னடி, வழியில் போகிற வழியில் பஸ் நிறுத்துவாங்க. அந்த இடத்துல சாப்பிட்டுன்னு வச்சுக்கோ, ஒரே நாத்தம் அடிக்கும் அந்த பாத்ரூமில். அதனால் சிக்கன் ரைஸ் வாங்கி சாப்பிட்டோம். பாருங்க, ஏ எடுத்துக்கந்தா. எலும்பு வேணா எலும்பு இருக்குது போய் எடுத்து சாப்பிடு. மெயின் ரோடு பாருங்க, மெயின் ரோடு பக்கம் என்ன ஹோட்டல், அந்த ஏதோ ஒரு ஹோட்டல். ஏன்னா நாங்கள் ரொம்ப தூரத்தில் தேடிட்டு வந்தப்போ இந்த ஹோட்டல் தான் கிடச்சிச்சு. மீதி ஃபுல்லாகவே வெஜிடேரியனாக இருந்துச்சா. சரி நான்வெஜ் ஹோட்டலுமா தேடி வந்து இங்கே சாப்பிட்றேன். சிக்கன் ரைஸில் சிக்கனே கிடையாதுண்ணா. ஏன்னா சிக்கன் ரைஸில் சிக்கனே கிடையாது. இந்த சிக்கனை போட்டு சீவி வச்சுக்குவீங்களோ? குட்டி குட்டியாக இது போகிறான். சிக்கன் ரைஸில் சிக்கனே காணும். சிக்கன் போட்டு சீவி வச்சுக்கிங்களோ? ரெண்டு பீஸை மட்டும் மேலே பிரிஞ்சு பார்த்தா அதுக்கப்புறம் இல்லை. Okay, bye.